இறப்பதற்கு முன்பாகவே ஸ்டாலினிடம் போனில் பேசிய evks Elangovan கண் கலங்கிய திமுகவினர். அதாவது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் எம்எல்ஏவுமான evks Elangovan உடல்நிலை மோசமடைந்து காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மூச்சு திணறல் காரணமாக சென்னை அடுத்த ராமாபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த மாத இறுதியில் அவர் அனுமதிக்கப்பட்டார். முதலமைச்சர் Stalin உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் சென்று அவரது உடல்நலன் குறித்து விசாரித்து வந்தனர். தொடர் சிகிச்சைக்கு பிறகு அவருடைய உடல்நிலை நல்ல முன்னேற்றம் இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் அவருடைய உடல்நிலை மீண்டும் மோசமடைந்து உயிரிழந்துள்ளார். இவருக்கு வயது 75. சரியாக காலை 10:12 மணி அளவில் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் காங்கிரஸ் தொண்டர்கள் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். அந்த வகையில் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற evks இளங்கோவனின் மகன் திருமகன் திடீர் நெஞ்சுவலி காரணமாக மரணமடைந்தார். இதனையடுத்துதான் காலியான அந்த தொகுதியில் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அந்த தொகுதியில் evks Elangovan போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த நிலையில் அவரும் உடல்நலக்குறைவால் காலமாகியுள்ளார். ஒரே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மகன் மற்றும் தந்தை அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் வேதனையை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் evks Elangovan தந்தை பெரியாரின் அண்ணன் ஈவே கிருஷ்ணசாமியின் பேரனும் அவர் மகன் ஈவே கி சம்பத் அவர்களின் மகனும் ஆவார். 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி ஈரோட்டில் பிறந்த இவர் சென்னை மாநில கல்லூரியில் BA பொருளாதாரம் பட்டம் பெற்றார். இளம் வயதிலேயே காங்கிரஸ் கட்சியில் இணைந்து தீவிர களப்பணியாற்றினார். படிப்படியாக உயர்ந்து 2 முறை காங்கிரஸ் மாநில தலைவர் பதவியையும் வகித்துள்ளார். 1984, 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்களிலும் 1996இல் மக்களவைத் தேர்தலிலும் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதேபோல் இதில் முக்கியமாக 2023ஆம் ஆண்டு அவரது மூத்த மகனும் தமிழக காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினருமான திருமகன் ஈவேரா திடீர் நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்தார். இதனையடுத்துதான் காலியான ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்திற்கான இடைத்தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் evks Elangovan களமிறங்கி அபார வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் evks Elangovan மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது Stalin அவரை நேரில் சந்தித்து முதலில் நலம் விசாரித்தார். ஆனால் அதன் பிறகு 2 முறை தொலைபேசியிலும் அவரிடம் பேசியிருக்கிறார். இறப்பதற்கு முன்பாக கூட தொலைபேசியில் Stalin அவரிடம் உருக்கமாக பேசியதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த திமுகவினரையும் கண்கலங்க வைத்து வருகிறது.